மிக முக்கியமான விஷயமாக இல்லை என்றாலும் அவ்வப்பொழுது பொழுதுபோக்காக பலருடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற விதமாக நாம் இந்த நிகழ்வை தொடர்ந்து முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் நாம் இன்றைக்கு இப்பொழுது கேட்டிருப்பது, ஒவ்வொருவருக்கும் சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும். அந்த சின்ன சின்ன ஆசைகள் என்ன என்பதை பற்றி தான் நாம் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றோம். வணக்கம் tamiloli.
Hello,
வணக்கம்.
தமிழ் பேசுறீங்களா?
ஆமாம் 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 ஆமாங்க. சொல்லுங்க ஐயா. நீங்கள்
தாராப்பாட்டுன்னு போடுறீங்க.
தலைப்பாட்டு போட்டுருமா?
ஆ, தாராப்பாட்டு தங்க மீனாட்சி.
தங்க மீனாட்சி, ஓகே. எந்த ஊர் நீங்கள்?
என்னண்ணே? எந்த ஊரா?
எந்த ஊர்? ஆ,
மருதை. மருதை.
மருத மருத, சரி, ஓகே.
ஆ, மதுரை.
ஆமாம், உங்கள் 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 பேர் என்ன?
சரிங்க சார், சரிங்க சார். நான் மேலுமடி சுரேஷ் சார்.
மேனமட்டி, ஓகே.
எனக்கு கஸ்தூரி மானை கல்யாண தேனேன்னு ஒரு பாட்டு வந்து சார்.
கஸ்தூரி மானே கல்யாண தேனே, அந்த பாடலா?
ஆமாம் சார், என் பொண்டாட்டி ஒய்ஃப் பேர் கஸ்தூரி.
ஓ, ஓகே. கஸ்தூரிக்காக இந்த பாடல் ஒளிபரப்புறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம்.
ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நீங்கள் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். உங்களுக்காக அந்த கஸ்தூரி பாடலை போடுறோம்.
ஆ.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கள். யார் எங்கேருந்து?
போலியமட்டிலிருந்து சூர்யா பேசுறேன்.
போலியம்பட்டியிலேருந்து சூர்யா பேசுறீங்க. சூர்யா, என்ன படிக்கிறீங்க?
8th standard.
8th standard படிக்கிறீங்க. சூர்யா, படித்து என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க?
மிலிட்ரி.
மிலிட்ரி, ஓகே. இந்திய இராணுவ ஒரு அதிகாரியாக வந்து சூர்யா வரப்போகிறார். அதற்கு வாழ்த்துக்கள்.
நாங்க கல்லூத்துல இருந்து பேசுறோம்.
கல்லூத்துலேருந்து பேசுகிறீங்களா? சிறப்பு. கல்லூத்து, ஓகே. உங்கள் பேர் என்ன?
விஸ்வா.
விஸ்வாவா?
எஸ், ஆமா.
ஓகே விஸ்வா, என்ன படிக்கிறீங்க?
5th standard.
5th standard, 5ஆம் வகுப்பு படிக்கிறீங்க.
ஆமா.
ஓகே, சரி. விஸ்வாக்கு என்ன பாடல் வேணும்?
பாலாந்தூர்.
வாலாந்தூர் சாங் வேணுமா?
ஆமா.
சரி, கண்டிப்பாக போட்டுருவோம். ஏன் அந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்குமா?
ஆமா.
அப்படியா? வாலாந்தூருக்கு போயிருக்கீங்களா?
போயிருக்கோம் நிறைய வாட்டி.
அப்படியா? அந்த சாமி பேர் என்ன?
Angala Parameswari.
Angala Parameswari, super super. Okay, எனக்கும் அதுதான் குலதெய்வம். சரியா?
சரி.
ஓகே, மகிழ்ச்சி.
அண்ணே, மின்னாம்பட்டிலேருந்து கிருஷ்ணவேல் பேசுகிறேன்.
மின்னாம்பட்டியிலேருந்து கிருஷ்ணவேல் பேசுறீங்களா? சொல்லுங்க கிருஷ்ணவேல்.
ஆமாம்.
கிருஷ்ணவேல் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பாடல் வேணும்?
எனக்கு வந்து விருமாண்டி படத்துலேருந்து ஒன்னை விட அந்த உலகத்தில் வசந்தது யாரும் இல்லை.
Okay, super super. Okay, இந்த பாடல் யாருக்காக?
என் ஒய்ஃபுக்காண்டிண்ணே.
நாங்க மதுரை மாவட்டத்துல இருந்து பேசுறோம்.
மதுரை மாவட்டம், எந்த ஊர்?
ஏ புதுப்பட்டினம்.
கே புதுப்பட்டி, ஓகே. உங்களுடைய பெயர் என்ன?
என் பேர் கோகுல் தேவர்.
கோகுல் தேவன், சூப்பர், அருமையான நல்ல பெயர் கோகுல் தேவன்.
தேவர்.
என்னப்பா?
தேவர்.
கோகுல் தேவரா?
ஆ.
Okay, super. Gokul Thevar. Okay, படித்து என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்க? என்ன படிக்கிறீங்க நீங்கள்?
சார் சார் வணக்கம் சார், கோகுல்துறை அப்பா பேசுகிறேன்.
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம் சார், சொல்லுங்கள். நல்லா இருக்கீங்களா?
ஆமாம், நாங்கள் நல்லா இருக்கோம் சார். நாங்கள் ஆந்திராவில் முருகு போட்டுருந்தோம்.
ஆந்திராவில் முறுக்கு போட்டீங்களா?
ஆமாம், அங்கே ஊர் ரெட்டி நாயுடுன்னு பேர் வைப்பாங்க.
சரி,
அது ஆந்திராவில் பிறந்தது கோகுல் தேவர்னு வச்சு விட்டேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், பரவாயில்லையா? ஆ,
ஆமாம், நம்மளுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுத்தனா கொடுக்காட்டினா நம்ம ஒழுக்கம் நம்மளுது.
ஓகே. நம்மளுடைய அந்த நம்ம யார் அப்படின்றத அடையாளப்படுத்தணுன்றதுக்காக நீங்கள் இந்த மாதிரி கோகுல் தேவர்னு வச்சுருக்கீங்க.
அதனால் ஆமாம் ஆமாம், வச்சு விட்டேன்.
சரி, பரவாயில்லை.
கோகுல் தேவர்னு வச்சுட்டேன். நீ ஸ்கூலில் அந்த பேர் தான் கோகுல் தேவர் தான்.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை.
ஆமாம்,
ஓகே, ஆந்திராவில் எந்த பகுதியில் முறுக்கு போட்டீங்க?
கடப்பா கடப்பா சார், கடப்பா முத்தனூர்.
கடப்பா இல்லையா? கடப்பாவில் தங்கப்பாண்டியெல்லாம் இருக்காங்களே, தெரியுமா?
ஆமாம் சார், கருத்து
கருத்தி வரம்பட்டி, கடப்பா தங்கப்பாண்டி.
ஆமாம், கருத்துரும்பட்டி தான் சார் அவங்க.
சரி, அப்படியா? ஓகே, சரி. என்ன
ஆமாம், ராய்ச்சிட்டி எல்லாருமே சொந்தம் வந்து நிறையா இருக்குது சார்.
ராய் சுட்டி எல்லாரும் இருக்காங்க. ஓகே
உங்கள் நிகழ்ச்சி ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, நன்றி. பார்த்துருக்கீங்களா?
அதுக்கு இன்னைக்கு தான் ட்ரை பண்ணேன்.
சரி,
நாட்டமட்டிலேருந்து பேசுறேன்.
நாட்டாவட்டியிலேருந்து பேசுறீங்க. யார், உங்களுடைய பேர் என்ன?
ரோகன்.
ரோகன். என்ன படிக்கிறீங்க?
ஆறாப்பு.
ஆறாப்பு படிக்கிறீங்க. சரி, ரோகன் படித்து என்னவாக போறீங்க?
படிச்சா
ஆ,
அப்பா வேலை செய்ய போறேன். அப்பா செய்யற வேலை.
அப்பா என்ன வேலை செய்கிறாரு?
குட்டி வேலை.
குட்டி வேலையா?
ம்.
என்னது, ஆட்டுக்குட்டி மேய்க்கிறாரா?
ஆ, பண்ண வச்சிருக்கான்.
ஓகே, ஆட்டு பண்ணை வச்சிருக்கிறீங்க. ஓகே, சூப்பர், பரவாயில்ல. சுய தொழில் கூட நல்லா பண்ணலாம், சிறப்பு. ஏன்னா இப்போ புதுசாக இருக்கு ரோகன். இது வரைக்கும் எல்லாருமே வந்து வேற வேற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் வந்து நான் ஒரு சுய தொழில், ஒரு ஆட்டு பண்ணை வைக்க போறேன்னு சொல்றீங்க. அருமை.
ஹலோ,
வணக்கம் வணக்கம்மா. யார், எங்கேருந்து?
மதுரையில இருந்து.
மதுரையிலேருந்து. உங்கள் பேர் என்னப்பா?
விஜி.
விஜி. என்ன படிக்கிறீங்க விஜி?
12th.
12th standard படிக்கிறீங்க. ஓகே. எந்த குரூப் எடுத்திருக்கீங்க?
Commerce.
Commerce group. Okay, commerce accountants எல்லாம் இருக்கு இல்லையா?
ஆ.
ஓகே, சரி. ஓகே விஜி, இப்போ படிச்சேன்னா சிஏ ஆக போகிறீங்களா, என்ன ஆக போகிறீங்க?
காமர்ஸ்.
ஆமாம், உங்கள் டிவி வால்யூம் கொஞ்சம் குறைக்கணும் விஜி. இல்லைன்னா டிவியை விட்டு தூரமாக வந்து பேசுங்க. ஒரு வங்கி அதிகாரி ஆக போகிறீங்களா, அல்லது வந்து ஒரு சிஏ ஆடிட்டர் ஆக போகிறீங்களா? ஏன்னா பிகாம் தான் நீங்கள் அடுத்து எடுக்க வேண்டியது இருக்கும் இல்லையா?
ஆமா.
ஆ, சரி, ஓகே. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஹலோ, வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோண்ணே.
ஓகே, உங்கள் டிவி எங்கேருந்து?
ஆனால் சென்னம்பட்டிலேருந்து பேசுகிறோண்ணே.
சென்னம்பட்டி, சின்ன கட்டல் பக்கத்துல.
ஓ, சின்ன கட்டளை பக்கத்தில் சென்னம்பட்டியிலேருந்து பேசுறீங்க. உங்க பெயர் என்ன?
ஆமாண்ணே, பாபுண்ணே, பாபுண்ணே.
உங்க பாபு. பாபு, ஓகே. பாபு, என்ன பண்றீங்க நீங்க?
நான் இதில் இபி ஆஃபீஸில் பண்ணுறேங்க.
இபி ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்களா?
வணக்கம் சார், தமிழொலிங்களா?
வணக்கம் வணக்கம். Tamil oli, யார் எங்கேருந்து?
நான் மோனிகா, திருச்சியில இருந்து பேசுறேன் சார்.
மோனிகா, திருச்சியிலேருந்து பேசுறீங்களா?
ஆமா சார்.
ஓ, சிறப்பான ஒரு நல்ல பெயராக இருக்குது. அதுவும் திருச்சியிலேருந்து மோனிகா பேசுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, கேட்குறதுக்கு இனிமையாக இருக்குது. மோனிகா, என்ன பண்ணுறீங்க மோனிகா?
ஆ, நான் எஃப்எம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஓ, எஃப்எம்ல ஒர்க் பண்ணுறீங்களா? சிறப்பு, சூப்பரா, பரவாயில்ல. எஃப்எம்ல ஒர்க் பண்ணிட்டு நம்ம தமிழ் ஒலிக்கு வந்ததில் ரொம்ப சிறப்பு. நம்ம நிகழ்ச்சி பார்ப்பீங்களா?
ஆ, கண்டிப்பா சார்.
ஓ, super super super. Okay Monica,
சொல்லுங்க சார்.
இப்போ சின்ன சின்ன ஆசைகள் அப்படின்ற ஒரு கேள்வி முன் வச்சிருக்கோம். உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆசைகள் என்ன மோனிகா?
எனக்கு நமக்கு பிடிச்ச ஒரு நபர் கூட நேரம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
சூப்பர், அருமை அருமை.
அதுதான் இந்த சின்ன சின்ன ஆசைகள்ல அதுவும் ஒன்று.
அருமை அருமை. நல்ல ஒரு அழகான எளிமையான ஒரு பதிலை சொல்லியிருக்கிறீங்க. ஏன்னா இயலாத எட்டாத ஒரு விஷயத்தை சொல்கிறத விட நமக்கு பிடித்த மாணவர்களோடு உறவாடுவது, பேசுவது, அவர்களை பார்ப்பது ஒரு மனதிற்கு இதமாக இருக்கும். சரியா, மகிழ்ச்சியை கொடுக்கும்.
ஆமா.
சரி, ஓகே, பரவாயில்ல. நம்ம Tamil oli நிகழ்ச்சியை பற்றி, ஏன்னா நீங்கள் எஃப்எம்ல ஒர்க் பண்ணுறதுனால பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாள்தோறும் ஒரு சின்ன சின்ன தலைப்பை எடுத்து பேசிகிட்டு இருக்கோம். அதை பற்றி உங்களுடைய கருத்து?
ஆமா, இது உண்மையிலேயே நல்ல ஒரு விஷயம் தான் சார். இந்த இன்றைய காலகட்டத்துல வந்து ஒவ்வொரு சிறந்த தலைப்பை கொடுத்து அதை வந்து மாணவர்கள்ட்ட இருந்தும் மக்கள் கிட்ட இருந்தும் கேட்கறது வந்து ஒரு நல்ல ஒரு செயல்.
ஆ, ஓகே. ம்,
இதுக்காக வந்து உங்களை நான் பாராட்டியே ஆகணும்.
நன்றி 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 மோனிகா. மோனிகா, மிக சிறப்பு. உங்களுக்கு என்ன பாடல் வேணும் மோனிகாவுக்கு?
எனக்கு இளையராஜா சாங் தென்றல் வந்து தீண்டும் பொழுது அந்த சாங் போடுங்க.
தென்றல் வந்து தீண்டும் போது அந்த சாங் தானா?
ஆமா, அதே சாங் தான்.
அதே சாங் கண்டிப்பாக வந்து உங்களுக்காக போடுறோம். அதை திருச்சியிலேருந்து மோனிகா பேசுகிறாங்க. மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்ம Tamil oli நிகழ்ச்சியை பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க மோனிகா.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஆமாம், உங்களுடைய கருத்தெல்லாம் எங்களுக்கு ரொம்ப மிக முக்கியமானது. உங்களுடைய ஆலோசனைகளையும் சொல்லுங்கள்.
கண்டிப்பா சார், சொல்றேன்.
நன்றி நன்றி மோனிகா. நன்றி மோனிகா, மகிழ்ச்சி.
நன்றி சார், நன்றி.
ஆமாம்,
நான் மதுரையில இருந்து பேசுறோம்.
மதுரையிலேருந்து உங்கள் பேர் என்ன?
தனுஷ்.
தனுஷ். ஓகே, தனுஷ் என்ன படிக்கிறீங்க?
நான் 8th standard.
8th standard படிக்கிறீங்க. ஓகே, தனுஷ் படித்து என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்க?
நான் police police.
Police police. Okay okay, நல்ல ஒரு காவல்துறை அதிகாரி. ஓகே.